அனைவருக்கும் வணக்கம். மறுபடியும் அமைச்சர் செந்தில் பாலாஜியுடைய தலையில் இடியை இறக்கியிருக்கிறது உச்சநீதிமன்றமும் அமலாக்கத்துறையும். ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் நம்ம பேசியிருந்தோம். அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுடைய ஜாமீனை ரத்து செய்ய கோரி உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அந்த மனுவினுடைய விசாரணை நடைபெற்ற போது உச்சநீதிமன்றத்தினுடைய மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் செந்தில் பாலாஜி தரப்பை நோக்கி அடுக்கடுக்கான கேள்விகளை எல்லாம் எழுப்பியிருந்தார். எந்த அடிப்படையில் நீங்கள் அமைச்சராக பொறுப்பேற்றீர்கள்? நாங்கள் ஜாமீன் வழங்குகிறோம், வழங்கியதும் உடனடியாக நீங்கள் அமைச்சராக வேண்டிய அவசியம் என்ன என்கிற ரீதியில் அடுக்கடுக்கான கேள்விகளை எல்லாம் எழுப்பியதோடு மட்டுமல்லாமல் அது குறித்த விளக்கம் அளிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. அந்த வழக்கினுடைய விசாரணை நேற்று முன்தினம் உச்சநீதிமன்றத்தில் மறுபடியும் வந்திருக்கிறது. அங்கே என்ன தகவல் பரிமாறப்பட்டது, உச்சநீதிமன்றம் என்னென்ன வாதங்களை முன்வைத்தது, அமலாக்கத்துறை என்னென்ன கருத்துக்களை அங்கே முன்வைத்தது என்பது பற்றிய செய்திகள் ஏதாவது ஊடகங்களில் வெளியானதா? வெளியானது. அது ஒரு பெரிய பேசுபொருளாக மாறியதா? மாற்றப்பட்டிருக்க வேண்டுமா இல்லையா? ஒரு அமைச்சர், ஆளுங்கட்சியினுடைய அமைச்சருடைய ஊழல் வழக்கு, அந்த வழக்கில் அவர் ஓராண்டு காலத்திற்கு மேல் சிறையில் இருக்கிறார். சிறையிலிருந்து ஜாமீன் பெற்று வெளியே வருகிறார். அவருடைய ஜாமீனை ரத்து செய்ய கோரி ஒரு வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நடந்து வருகிறது. அந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் மிக முக்கியமான ஒரு கருத்தை பதிவிட்டிருக்கிறது என்றால் அது தமிழ்நாட்டு ஊடகங்களால் அது ஒரு பெரிய பேசுபொருளாக மாறி இருக்க வேண்டுமா இல்லையா? மாறி இருக்க வேண்டும். ஆனால் மாற்றப்பட்டதா? இல்லை. ஒரே வரியில செய்தியை போட்டுட்டு பல ஊடகங்கள் போய்விட்டது. ஏதோ ஒரு நிமிடம் ரெண்டு நிமிட காணொலி காணொலிகளை போட்டு பேரளவுக்கு ஒரு செய்தியாக அதை போட்டு கடந்து போய்விட்டார்கள். ஏனென்றால் வாங்கியிருக்கிறது அடி. மறுபடியும் யாரு? அமைச்சர் செந்தில் பாலாஜி. திமுக தரப்பு மறுபடியும் அடி வாங்கியிருக்கிறது இல்லையா? எப்படி ஊடகங்கள் பேசும்? ஊடகங்கள் பேசாததை பேசுவதற்காகத்தானே நாம் இருக்கிறோம். பேசுவோமா? என்ன நடந்திருக்கிறது என்றால், இந்த முறை வழக்கினுடைய விசாரணையின் போது ம மறுபடியும் உச்சநீதிமன்றத்தினுடைய மாண்புமிகு நீதியரசர்கள், ரெண்டு நீதியரசர்கள் அவங்க வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, மறுபடியும் அதே கேள்வியை எழுப்பியிருக்கிறார்கள் செந்தில் பாலாஜியை நோக்கி. எந்த அடிப்படையில் நீங்கள் அமைச்சராக பொறுப்பேற்றீர்கள் என்கிற கேள்வி எழுப்பப்பட்ட போது இவர்கள் தரப்பில் பதில் இல்லை. எழுத்துப்பூர்வமான பதிலை இவர்கள் கொடுத்திருக்க வேண்டும். ஆனால் இவர்கள் அந்த பதிலை கொடுக்காம நாங்கள் வாதாடுறோம் என்று சொல்லி கேட்டிருக்கிறார்கள். அங்கே காரசார விவாதங்கள் எல்லாம் நடந்திருக்கிறது. ஒரு கட்டத்தில் உச்சநீதிமன்றம் என்ன செய்திருக்கிறாங்கன்னா, வழக்கினுடைய விசாரணையை வருகிற புதன்கிழமைக்கு ஒத்தி வைத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் மிக முக்கியமான செய்தி என்னன்னா, அமலாக்கத்துறைக்கு அவர்கள் தரப்பு பதிலை எழுத்துப்பூர்வமாக தாக்கல் செய்வதற்கு அனுமதி கொடுத்திருக்கிறார்கள். அமலாக்கத்துறையும் தங்கள் தரப்பு மனுவை தாக்கல் செய்திருக்கிறார்கள். அதுதான் மிக முக்கியமான செய்தி. அமலாக்கத்துறை என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, அவர்களுடைய மனுவில் செந்தில் பாலாஜிக்கு எதிராக சாட்சியாக உள்ளவர்கள் அவருக்கு கீழ் பணியாற்றியவர்கள், எனவே இந்த வழக்கு விவகாரத்தில் அவர்களுக்கு அழுத்தம் கொடுக்க வாய்ப்பு உள்ளது. மிக முக்கியமான கருத்து. ஆரம்பம் தொட்டே இந்த கருத்தை தான் செந்தில் பாலாஜி தரப்புக்கு எதிராக, செந்தில் பாலாஜிக்கு எதிராக அமலாக்கத்துறை உச்சநீதிமன்றத்தில் முன்வைத்து வந்தது. செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கொடுக்கக்கூடாது என்று சொன்னதில் அமலாக்கத்துறை முன்வைத்த பல காரணங்களில் முதன்மையான காரணம் இதுதான். அவர் ஒரு செல்வாக்கான ஒரு அமைச்சர், அவரை வந்து நீங்கள் வந்து வெளியே விட்டீர்கள் என்றால் சாட்சிகள் கலைக்கப்படும், இந்த வழக்கினுடைய தன்மையே மாறும், வழக்கு விசாரணை சரியான முறையில் நடத்தப்படாது என்கிற வாதங்களை அன்று தொடங்கி செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கொடுத்தது இல்லையா நீதிமன்றம் அப்போது வரைக்கும் அமலாக்கத்துறை வைத்தது. இப்போது அவருடைய ஜாமீனை ரத்து செய்ய வேண்டும் என்றும் அதே வாதங்களை தான் அமலாக்கத்துறை வைத்திருக்கிறது. நியாயமான கருத்து தானே? ஒரு ஆளுங்கட்சியினுடைய அமைச்சர், அந்த அமைச்சர் வெளியே இருந்தால் அவருக்கு எதிராக சாட்சி சொல்வார்களா? சாதாரண மக்கள் சாட்சிகள் எப்படி சொல்வார்கள்? அப்படியே சாட்சி சொல்வதற்கு வந்தாலும் அவர்களை சாட்சி சொல்ல விடுவார்களா இவர்கள்? திமுக, அதுவும் திமுகவுடைய அமைச்சர், ஆளுங்கட்சியினுடைய அமைச்சர் விடுவார்களா? அப்படியே இவர்கள் மிரட்டாவிட்டாலும் அமைச்சராக இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு எதிராக சாட்சி சொல்ல மக்கள் வருவார்களா? இப்படி பல கோணங்கள் இருக்கிறது. அதைத்தான் அமலாக்கத்துறை கேள்வியாக எழுப்பியிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அதேபோல் மோசடி புகார் வழக்கை விரைந்து விசாரித்து முடிக்க விசாரணை நீதிமன்றத்திற்கு உத்தரவிட வேண்டும். ஏனெனில் வழக்கை தொடர்ந்து ஒத்தி வைக்க கோரி கோரிக்கை வைக்கப்படுகிறது. இதனால் விசாரணை இழுத்தடிக்கப்படுகிறது. பார்த்தீங்களா, இதுதான் நடந்துட்டு இருக்கு. இந்த வழக்கு மட்டுமல்ல, எந்த வழக்காக இருந்தாலும் சரிதான். இதே போன்று ஆளுங்கட்சியினுடைய அமைச்சர்களுக்கு எதிராக இல்லை எதிர்கட்சியினுடைய முக்கிய அரசியல் பிரமுகர்களுக்கு எதிராக வழக்குகள் இருக்கிறது என்றால் வழக்கை இழுத்தடிப்பது, இது தொடர்ந்து இந்த நாட்டினுடைய ஒரு சாபக்கேடாக இருக்கிறது என்று சொல்லலாம். அது இந்த வழக்கிலும் நடந்து கொண்டிருக்கிறது. அதை தான் அமலாக்கத்துறை சொல்கிறது. நீங்கள் வந்து அவரை வெளியே விட்டீங்கன்னா இவர்கள் வந்து தொடர்ந்து என்ன பண்ணிட்டே இருக்கிறாங்கன்னா வழக்கை வந்து இழுத்தடிச்சுட்டே இருக்கிறாங்க, தொடர்ந்து ஒத்தி வைக்க கோரிக்கை வச்சுட்டே இருக்கிறாங்க என்கிற ஒரு மிக முக்கியமான காரணத்தையும் அமலாக்கத்துறை எழுப்பியிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் செந்தில் பாலாஜி சிறையில் இருந்தபோது எட்டு மாதம் அமைச்சராக தொடர்ந்திருந்தார். இதுவே அவரது அதிகாரத்தை அடையாளப்படுத்துகிறது. எட்டு மாதம் அமைச்சராக இருந்தார். சரியான கேள்வி தானே? எப்படிங்க எட்டு மாதம் ஒரு அமைச்சராக இருக்க முடியும்? ஒரு ஊழல் குற்ற குற்றச்சாட்டில் சிறையில் இருக்கிறார், எட்டு மாத காலம் சிறையில் இருந்தார் அமைச்சராக. எட்டு மாத காலம் அமைச்சராக ஒருவர் சிறையில் இருந்திருக்கிறார்னா அப்போ எந்த அளவிற்கு செல்வாக்கான ஒரு நபராக செந்தில் பாலாஜி இருக்கிறார். அவரை சாதாரணமான ஒரு அமைச்சராக எல்லாம் நம்ம வந்து பார்க்க முடியாது. செல்வாக்கு மிக்க ஒரு அமைச்சர். அதனால்தான் சிறையில் எட்டு மாத காலம் இருந்ததற்கு பிறகும் அவரை அமைச்சரவையிலிருந்து நீக்கவே இல்லை, நீக்கலை. நீதிமன்றமே கேள்வி எழுப்பியது, ஏன் அவரை அமைச்சரவையிலிருந்து நீக்காமல் இருக்கிறீர்கள்? சாதாரண ஒரு அரசு ஊழியர் இதே போன்று தவறு செய்தால் நீங்கள் இப்படிதான் அவரை நீக்காமல் வைத்திருப்பீர்களா என்கிற கேள்வியை நீதிமன்றம் எழுப்பியது. அதன் பிறகுதான் இவங்க என்ன நினைச்சாங்க, அப்போ அம்மா அமைச்சராக நம்ம இருக்கிறதுனால தான் நமக்கு ஜாமீன் கிடைக்கல, அமைச்சர் பொறுப்பிலிருந்து செந்தில் பாலாஜியை நீக்கிடுவோம், அமைச்சரவையிலிருந்து இப்போதைக்கு நீக்கிட்டு ஜாமீன் கிடைச்சதும் உடனே அவர் அமைச்சராக மாற்றி நீதிமன்றத்தை ஏமாற்றி விடலாம் என்று சொல்லி தான் செந்தில் பாலாஜியை அமைச்சரவையிலிருந்து நீக்கி அவரை ஜாமீனில் வெளியே எடுத்துவிட்டு மறுபடியும் எவ்வளோ ராஜதந்திரம் பண்ணி செந்தில் பாலாஜி அமைச்சராக்கியிருக்காங்க பார்த்தீங்களா?
அதுதான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. எட்டு மாதம் அமைச்சராக இருந்திருக்கிறாருன்னா எவ்வளவு அதிகாரமிக்க நபராக அவர் இருக்கிறார் என்பது இதிலே தெரியுது. இந்த நிலையில் செந்தில் பாலாஜிக்கு தற்போது ஜாமீன் வழங்கப்பட்டுள்ளதால் அது இந்த வழக்கின் விசாரணையை பாதித்துள்ளது. எனவே செந்தில் பாலாஜிக்கு வழங்கப்பட்ட ஜாமீனை ரத்து செய்ய வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கிறாங்க. வழக்கின் விசாரணையை பாதித்துள்ளது என்றே சொல்லியிருக்கிறாங்க அமலாக்கத்துறை. பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பது அல்ல, அது அல்ல அமலாக்கத்துறையினுடைய வாதம். பாதிக்கப்பட்டு விட்டது வழக்கினுடைய விசாரணை. செந்தில் பாலாஜி, அதாவது என்ன சொல்ல வர்றாங்கன்னா, செந்தில் பாலாஜி சிறையில் இருந்தபோது இந்த வழக்கினுடைய விசாரணை சரியான முறையில் போய்கொண்டிருந்தது. ஆனால் எப்போது செந்தில் பாலாஜி வெளியே வந்தாரோ இந்த வழக்கினுடைய விசாரணை பாதிக்கப்பட்டுள்ளது என்கிற மிக முக்கியமான ஒரு குற்றச்சாட்டை செந்தில் பாலாஜியை நோக்கி வைத்திருக்கிறது அமலாக்கத்துறை. இந்த வழக்கினுடைய விசாரணை புதன்கிழமை வர இருக்கிறது. புதன்கிழமை அமலாக்கத்துறை என்ன வாதங்களை முன்வைக்கப் போகிறது, செந்தில் பாலாஜி தரப்பு என்ன வாதங்களை முன்வைக்கப் போகிறார்கள், நீதிமன்றம் என்னென்ன கருத்துக்களை முன்வைக்கப் போகிறது என்பதெல்லாம் பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்திலிருந்தே செந்தில் பாலாஜி மீது ஒரு கடுமையான அதிருப்தியில் இருக்கிறது. என்னவென்றால், நாங்கள் ஜாமீன் தந்ததும் எப்படி நீங்கள் அமைச்சராக பொறுப்பேற்பீங்க, இதுதான் நீதிமன்றத்தினுடைய வாதம். அமலாக்கத்துறை பல வாதங்களை வைத்திருக்கிறது. அமலாக்கத்துறையினுடைய வாதங்கள் எல்லாவற்றையும் தாண்டி நீதிமன்றத்திற்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, நீங்கள் எங்ககிட்ட என்ன சொல்லி ஜாமீன் வாங்கினீங்க, செந்தில் பாலாஜி அமைச்சராக இல்லை, அதனால அவர் வெளியே வந்தாலும் பிரச்சனை எதுவும் இருக்காது, சாட்சிகள் எல்லாம் கலைக்கப்படாது, வழக்கினுடைய தன்மை எல்லாம் மாறாது, வழக்கு சுதந்திரமான முறையில் நடத்தப்படும், எந்த சிக்கலும் அவரால் இருக்காது என்று சொல்லி தானே நீங்கள் ஜாமீன் வாங்கினீங்க. நாங்களும் செந்தில் பாலாஜி அமைச்சராக இருந்தது வரைக்கும் ஜாமீன் தரலை. ஏன் அமைச்சரவையிலிருந்து நீக்கப்பட்டதும் ஜாமீன் தந்தோம்னா, அப்போ அவர் வந்து அமைச்சராக இல்லாமல் சாதாரணமான ஒரு நபராக இருப்பார் என்று நினைத்து தானே ஜாமீன் தந்தோம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, எங்ககிட்ட பொய் சொல்லி ஏமாற்றிக்கிட்டு அவரை வெளியே எடுத்துக்கிட்டு உடனே நீங்கள் அவரை அமைச்சரவையில் இணைத்தீர்கள் என்றால், அப்படி என்றால் திமுக அரசு நீதிமன்றத்தை என்னவென்று நினைத்திருக்கிறீர்கள் நீங்கள்? அந்த அளவிற்கு உங்களுக்கு தைரியமா என்பதுதான் உச்ச நீதிமன்றத்தினுடைய குரலாக இருக்கிறது. அமலாக்கத்துறை விடுமா? ஓராண்டு காலத்திற்கு மேலாக செந்தில் பாலாஜி இந்த வழக்கில் சிறையில் இருந்தார் என்றால் அதற்கு மிக முக்கியமான காரணம் அமலாக்கத்துறை தான், வேற யாருமே இல்லை. அமலாக்கத்துறை மட்டும் இந்த வழக்கில் வரலன்னு வச்சுக்கோங்க, செந்தில் பாலாஜி உள்ளே போயிருக்க மாட்டார். அப்படியே போயிருந்தாலும் உடனே வெளியே வந்திருப்பார். அமலாக்கத்துறை தான் செந்தில் பாலாஜிக்கு எதிராக கடுமையான வாதங்களை எல்லாம் வைத்து அவர்கள் தரப்பில் இந்த வழக்கு சம்பந்தப்பட்டு எதையெல்லாம் என்னென்ன ஆவணங்களை வைக்க முடியுமோ எல்லா ஆவணங்களையும் திரட்டி அவங்க வந்து கடுமையான ஆட்சேபனை அமலாக்கத்துறை தெரிவித்ததன் விளைவுதான் செந்தில் பாலாஜி ஓராண்டு காலத்திற்கு மேலே உள்ளே இருந்தார். இப்போ மறுபடியும் அமலாக்கத்துறை வந்துட்டு வந்துடுச்சு. நாம் செந்தில் பாலாஜி அவர்கள் ஜாமீனிலிருந்து வெளியே வந்த போதே நம்ம சொன்னோம், இப்போ வேணால் அவர் வெளியே வரலாம், எப்போது வேண்டுமானாலும் அவர் மறுபடியும் உள்ளே செல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று பேசியிருந்தோம். வந்ததும் உடனே அமைச்சராக்குனாங்களா? அப்போது எல்லோருமே முடிவு செய்து விட்டார்கள், செந்தில் பாலாஜி அமைச்சராவதன் மூலமாக தன்னுடைய தலையில் தானே மண்ணள்ளி போடுகிறார் என்று எல்லோருக்குமே அப்போவே தெரியும். அதுதான் இப்போது நடக்கப் போகிறது. புதன்கிழமை என்ன நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். செந்தில் பாலாஜி இதெல்லாம் வந்து சரியில்லைங்க. நீங்கள் சிந்திச்சு பாருங்கள்.
ஓராண்டு காலத்திற்கு மேலாக சிறையில் இருந்த ஒரு நபரை வெளியே வந்து அவர் உடனே அமைச்சரவையில் அமைச்சராக அவருக்கு அவருக்கு பொறுப்பு கொடுத்து அவரை ஏதோ பெரிய தியாகி போன்றெல்லாம் சித்தரித்தார்கள். அது வேறு செய்தி. இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் அதெல்லாம் பேசணும்னா அது நிறைய பேசலாம். ஐயா ஸ்டாலின் அவர்கள் செந்தில் பாலாஜிக்கு வாழ்த்துப்பா பாடிய செய்திகளெல்லாம் இருக்கிறது இல்லையா? ஐயையோ, ஜனநாயக கேலி கூத்துங்க இது, ஜனநாயக கேலி கூத்து. ஏதோ செக்கிழுத்துட்டு உள்ளாடி சிறையில் போய் சுதந்திர போராட்டத்திற்காக போராடி உள்ளாடி போய் செக்கிழுத்துட்டு வெளியே வந்த தியாகி போன்று செந்தில் பாலாஜியை தியாகி என்று குறிப்பிட்டு திமுகவினர் ஐயையோ, அதெல்லாம் சகிக்காது. இதெல்லாம் நீதிமன்றம் பார்க்காமலா இருக்கும்? இதெல்லாம் தெரியாதா நீதிமன்றத்திற்கு? இல்லை அமலாக்கத்துறைக்கு தான் தெரியாதா? நமக்கு என்ன ஒரு கோரிக்கைன்னா, செந்தில் பாலாஜி மட்டும் இல்லைங்க, பொன்முடி அமைச்சர் இருக்கிறார் இல்லையா, அவரும் உள்ளே இருக்க வேண்டிய நபர் தான். அவரும் அமைச்சரவையிலிருந்து நீக்கப்பட வேண்டிய நபர் தான். வழக்கில் தண்டனை பெற்றவருங்க நீதிமன்றத்தால். அந்த தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. வழக்கிலிருந்து அவர் விடுவிக்கப்படலை, நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது வழக்கு. அதுக்குள்ளாடி இவர் மறுபடியும் அமைச்சர் அமைச்சராகி அவர் பேசக்கூடிய பேச்சுகள், அவருடைய செயல்பாடுகளை நம்ம பார்த்து தானே பார்த்துட்டு தானே வர்றோம். நீதிமன்றத்தில் எதை சொல்லி நிறுத்தினார் தெரியுமா? எனக்கு வந்து வயதாகிவிட்டது, உடல்நலம் சரியில்லை, இப்படியெல்லாம் காரணத்தை சொல்லிக்கிட்டு அமைச்சராக பொறுப்பேற்று விட்டு கபடி விளையாடிட்டு இருந்தார். கபடி ஆட்டத்தை திட தொடங்கி வைக்கிறப்போ ஒரு ஊரில் ஓடி ஆடி கபடி விளையாடிட்டு இருக்கிறார். இதெல்லாம் பார்க்குறப்போ வேடிக்கையாக தான் இருக்குது. செந்தில் பாலாஜியோட சேர்த்து பொன்முடியையும் விரைவில் உள்ளே வச்சிங்கன்னா தான் இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தின் மீது மக்களுக்கு நம்பிக்கை வரும்.